அதனால சில வார்த்தைகள் எல்லாம் மேம்போக்கா நமக்கு புரிந்து கொள்ள முடியாமல் இருக்கலாம். அவைகளையெல்லாம் நமக்கு ஆழமா மனசுல தெரிய வைக்கிறதுக்காகத்தான் இவைகளையெல்லாம் இந்த ரிஷிகள் எல்லாம் காண்பிச்சிருக்கா. எதுக்கு அதை போய் தெரிஞ்சுக்கணும்? எல்லா இடமும் கஷ்டப்பட்டு இருக்கு, எல்லா விதத்தினாலேயும் கஷ்டப்பட்டு இருக்கு, ஒரு விதத்திலேயும் சுகமே படலை அப்படிங்கிறத போய் தெரிஞ்சுப்பானேன்னார். அந்த மாதிரி தெரிஞ்சிருந்தாதான் ஐயையோ இந்த மாதிரி பெரியவாளினுடையதான பாகவதாளினுடையதான வாக்குல விழுந்து எழுந்துக்கிற மாதிரி, அவளினுடைய சாபத்திற்கு ஆளாரா மாதிரி, அதாவது நிஸ்ரீகத்துவமாக ஆகக்கூடிய தன்மைகளுக்கெல்லாம் நாம் இருப்பிடம் இல்லாதவர்களா இருக்கணுங்கிறதெல்லாம் தோணும். அப்பதான் தர்ம பீருத்துவம், தர்மத்தை பார்த்து பயப்படுறதுங்கிறது வரும். எந்த இடத்துல நமக்கு அஞ்சுவது அஞ்சாமை பேதமைன்னு காண்பித்தா எதை பார்த்து பயப்படணுமோ அதை பார்த்து பயந்துதான் ஆகணும். வெளியில இருக்கிறவாள்லாம் உங்க கடவுளை பார்த்து பயப்படுறதுங்கிறது சரியானது இல்லையே, கடவுளுங்கிறது அன்பினுடைய வடிவமாச்சே, பின்ன அவனை பார்த்து ஏன் பயப்படணும் அப்படின்னா, நாம சொல்லக்கூடிய பயம்ங்கிறது ரெண்டு விஷயங்கள் கலந்தது. ஒண்ணு வாஸ்தவமானதான பயம், இன்னொன்னு மரியாதை. நாம மரியாதைன்னு சொல்லக்கூடிய சம்ஸ்கிருத பதத்தை தமிழ்ல சொல்லும் பொழுது ரெஸ்பெக்ட்ங்கிறதான அர்த்தத்துல வச்சுட்டு இருக்கோம். ஆனா வாஸ்தவத்துல சம்ஸ்கிருத மரியாதைங்கிறதுக்கு ஒரு லிமிட்னு அர்த்தம், ஒரு வரைமுறைன்னு அர்த்தம். அப்ப பெரியவாழ்கிட்ட மரியாதை இருக்கணும்னா ரெஸ்பெக்ட் இருக்கணுங்கிறதான அர்த்தத்துல அவ சொல்லல. பெரியவாழ்கிட்ட எப்படி கலந்து பரிமாறணுங்கிறதுல கூட ஒரு வரைமுறை இருக்கணும் அப்படிங்கிறது. அவ தன்னுடையதான தன்னை தாழ விட்டு கொண்டு இங்க வந்தாலும் கூட நாமும் அவ நம்ம தோல்ல கை போட்டு இருக்காங்கிற காரணத்தினால அவ தோல்ல நாம கை போடலாமான்னா அது கூடாது. அதுதான் மரியாதை. அப்போ அந்த மரியாதையாகிற தமிழ் மரியாதை தான் நாம சொல்லிட்டு இருக்கோம். அது பயங்கர அர்த்தத்துல போய் குழந்தைகளுக்கு கூட உமாச்சி கண்ணை குத்திடும் அப்படிங்கிறத சொல்றதெல்லாம் நாம சொல்லக்கூடிய மரியாதைங்கிறதான பதத்தினுடையதான இன்னொரு அர்த்தத்தை எடுத்துண்டு அது வளர்ந்து போயிருக்கக்கூடியது. நம்ம பெருமாள் நமக்கு அனுகிரகம் பண்ணறதுக்குத்தான் இருக்கா, அதுல சந்தேகம் இல்லை. ஆனா நமக்கு பயம் கலந்த மரியாதை அவசியமா இருக்கணும். ஒரு ஆச்சாரியன் இருக்கார், அந்த ஆச்சாரியன் கிட்ட பேசும் பொழுதே நம்மளுடையதான தைகிகமாய், அதாவது சாரீரகத்தினுடைய தன்மைகள் எப்படி நமக்கு இருக்கக்கூடியதுக்கும் அவருக்கும் நமக்கும் நிச்சயமா கொஞ்சம் தூரம் இடைவெளி இருக்கத்தான் இருக்கு. ஆனாலும் அந்த வேஷ்டிய ரெண்டு கால்களுக்கு நடுவுல உள்ளுக்குள்ள தள்ளிண்டு கொஞ்சம் போறோம் அப்படி குனிஞ்சிண்டு இப்படி ஆச்சாரியனிடத்துல இந்த மாதிரி வைத்துக் கொண்டு பேசுவோமாகில் இதெல்லாம் நமக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கக்கூடியதான பண்பாடுகள். இதைதான் நாம வரைமுறைன்னு சொல்லக்கூடியதான மரியாதைன்னு சொல்றோம். அந்த மரியாதாகிருத்தமாக இருக்கக்கூடியதான எம்பெருமான் விஷயத்துல எல்லா ஆச்சாரியாளிடத்திலேயே அப்படி இருக்கணுமானால் எம்பெருமான் இடத்துல எப்படி இருக்கணும்? அவனை ராஜாவை மாதிரி பரிபாலிக்கணும். அதே அவனுக்கு நாமோ ஆராதனாதிகள்ல. ஆனா அதே எம்பெருமானுக்கு நாம பிரபோதம் பண்ணக்கூடிய வேளையிலேயோ பர்யங்காசன வேளையிலேயோ அவனை ஒரு குழந்தையா பாவிச்சு அவனுக்கு நாம மண்ணு புகழ் கௌசலைதன் மணிவயிறு வாய்த்தவனேன்னு பாடுறோம். அப்ப எம்பெருமான் எல்லாமுமாக இருக்கிறான். நாமும் நம்முடைய சேஷத்துவத்தை மறைக்காம, மறைந்து கொள்ளாமல், மறைத்து கொள்ளாமல், மறந்து போகாமல் சௌக்கியமா வச்சுட்டு இருந்தா அவன் சுவாமியா இருந்துண்டு யதாவத்தானதான வேளைகளிலே யதாவத்தானதான ரூபங்களை எல்லாம் எடுத்துண்டு நமக்கு அனுகிரகம் பண்ணறதுக்காகவே இருக்கிறான். அப்படிங்கிற காரணத்தினால நிஸ்ரீகமா லோகம் போனதுங்கிறது என்ன மாதிரி ஆச்சுன்னு காண்பி.